நீ வேணும்டா மாமா. ஏய் பாப்பா, இங்கே கொஞ்சம் பாரேன். ஏய் உன்னை தாண்டி, அட கோவத்தை பாரு. சாரிடி பாப்பா, ரியலி சாரிடா. ஏய் நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு முறைச்சிட்டு போய்க்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? நில்லடி பாப்பா ப்ளீஸ். வேண்டாம், நான் செம்ம கோவத்தில் இருக்கேன். காலையிலே வாயை பிடுங்கி வாங்கி கட்டிக்காதீங்க, போயிடுங்க. ஹேய் ஏய், அதான் சாரி சொல்லிட்டேனடி. ஓஹோ, திட்டுறதெல்லாம் திட்டிட்டு சாரி கேட்டா திட்டினது இல்லைன்னு ஆகிடுமா? தப்பு தாண்டி பொண்டாட்டி, இனிமே திட்ட மாட்டேன் பேபிமா. என்னை பார்த்தா பாவமாக தெரியலையா? இந்த அப்பாவி புருஷனை கொஞ்சம் மன்னிக்க கூடாதா? வாய்ப்பில்லை ராசா, ப்ளீஸ்டா தங்கம், இந்த ஒரே ஒரு தடவை மட்டும். அதெல்லாம் முடியாது. என்ன சொன்னீங்க? எப்போ பாரு ஃபோன் நோண்டுறேன்னு தானே சொன்னீங்க. நம்ம பசங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் சொல்லித்தர வேணாமா? ரெண்டு பேருக்கும் சொல்லித்தர வேண்டி இருக்கு. அப்புறம் ஃபோன் பார்க்காம எப்படி சொல்லித்தரதான்? பாதி நாள் இதுலேயே போயிடுது, மீதி நாள் வீட்டு வேலையில போயிடுது. இதில் நான் எங்கே போய் ஃபோன் நோண்டுறது? சரிம்மா, நான் தான் தெரியாமல் சொல்லிட்டேன்னு சொல்கிறேன்ல. எனக்குன்னு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணாமா? இனிமே என்கிட்ட பேசாதீங்க. ஏய் ப்ளீஸ் டி, என்னை ரெண்டு அடி வேணாலும் அடிச்சுக்கோ, பட் பேசாமல் மட்டும் இருக்காத. மாமா தாங்க மாட்டேன் பாரு. ஐயோடா, இப்படி ஏதாவது சொல்லி வாயடைச்சிருங்க. ஓகேடா, இனிமே திட்ட மாட்டேன், சரியா? நம்பிட்டேன். நம்பு செல்லம், ப்ராமிஸ்டா. சரி சரி, பொழைச்சு போங்க, மன்னிச்சிட்டேன். பர்றா, போனா போகுதுன்னு மன்னிக்கிறதா? ஆமாம், பொய் கோபம் தானே, அதான். அப்போ என் மேலே உனக்கு நிஜமாவே கோவம் இல்லையாடி? இல்லை மாமா, எனக்கு எப்போதுமே உங்கள் மேலே கோபம் வராது. கோபம் வந்துருச்சுன்னா நான் உன்னை கண்டபடி திட்டுறேனேடி, அப்போ கூடவா கோபம் வரல? வரல மாமா. அதான் எப்படிம்மா? ஏன்னா நான் உன்னை அவ்வளோ லவ் பண்ணுறேன் மாமா. நீனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஸோ நீ எது பண்ணினாலும் ரசிப்பேன். அப்போ ஏண்டி முறைச்ச? ஆமாம், அப்பப்போ செல்லம்மா கொஞ்சம் சண்டை போட்டால் தானே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போ தானே இப்படி கொஞ்சிக்கலாம். அடிக்கல்லி, ரொம்ப குறும்பு தாண்டி உனக்கு. மாமா எப்போதும் இப்படி சின்ன சின்ன செல்ல சண்டை போட்டு கொஞ்சிக்க நீ வேணும்டா மாமா.